இங்கு மட்டும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்க போகுது. ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது மாவட்டங்கள்ல மழை விடவே விடாதுங்க. இன்னைக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு தொடர்ந்து நமக்கு வந்து காத்திருக்கு. பல மாவட்டங்கள்ல கனமழையும் சில மாவட்டங்கள்ல மிதமான மழையும் நம்ம வந்து எதிர்பார்க்க போறோம். சொல்லிக்கிட்டே இருந்தோம், பதினாறாம் தேதியிலிருந்து மழை தொடங்குது. நம்பிக்கை இல்லைன்னா நீங்க போய் நம்ம சேனல் வீடியோ போய் பாருங்க. முன்னாடி உங்களுக்கு நம்ம வானிலை அறிக்கை கொடுத்திருக்கிறோம், எந்த தேதியிலிருந்து மழை தொடங்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருந்தோம். பதினாறு தேதி தான் கண்டிப்பா கடலோரத்துல கனமழை இருக்க போகுதுங்கிற தகவல் மிக உறுதியாகவும் தெளிவாகவும் உங்ககிட்ட நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நேற்று முதல் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக நமக்கு பதிவாக தான் போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில மாவட்டங்களில் கனமழையாகவும் சில மாவட்டங்கள்ல மிதமான மழையாகவும் நாளைய தினங்கள் வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்க போகுதுங்க. இன்னைக்கும் நாளைக்குமே கூட மழை நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்கள், நள்ளிரவுல சில மாவட்டங்கள் அதிகாலையில கூட நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க ஒவ்வொரு நாளும் மார்னிங் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஓ கிளாக் உங்களுக்கு வந்து லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்க மறக்காம அந்த லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லே உங்களுக்கு லைவ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்க நம்ம ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்டோட இமேஜ் நம்ம கொடுத்துருப்போம். ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே டிஸ்கவுண்ட்டு. எல்லா ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் பொருட்கள், அதே மாதிரி room heater, water heater, tiffin box, lunch box, hot box, இன்னும் என்னென்ன வேணுமோ நீங்கள் வந்து ஸ்கூல் பேகு, ஷூலாம் முத கொண்டு நமக்கு வந்து சேல் போயிட்டுருக்கு. நிறைய பேர் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வேற வாங்கியிருந்தீங்க. ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்கு ஆஃபர் டிஸ்கவுண்ட் வந்து நம்ம சேனல் மூலிமா வாங்குறவங்களுக்கு இந்த சிறப்பான ஒரு டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ எல்லாருக்குமே கூப்பன் இருக்குது, அதனால நீங்கள் கவலையப்படாதீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம சேனலில் வந்து நீங்கள் அந்த ப்ராடக்டோட கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர் சேல் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து சேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னியோட நமக்கு சேல் முடிய போகுது. அதனால கொஞ்சம் சீக்கிரமாக போய் வாங்கி பயன்பெறுங்க. தமிழகத்தில் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பரவலாக மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்துல கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்துல கனமழையானது சற்று தீவிரமடையும். சில மாவட்டத்துல மிதமான மழையாக தொடரும். சில இடங்கள் கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் கனமழையாக வெளுத்து வாங்கும். பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இரவு நேரத்துல மழை வாய்ப்பும் இருக்கும். சில மாவட்டங்கள்ல பகல்லே கூட மழை வருது. குறிப்பா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் நம்ம பார்த்தோம் நேற்றைய தினங்களிலும் சரி. பகல் நேரங்களிலே நமக்கு நிறைய இடங்கள்ல அவ்வப்போது விட்டு விட்டு மழை வருகிறத நம்ம பார்க்கிறோம். அதனால ஒரு பெரும்பாலும் நமக்கு வந்து வானம் மேகமூட்டமாக பகல் நேரங்கள்ல இருந்தாலும் இரவு நள்ளிரவுல கணிசமாக நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக தொடர்ந்து நீடிக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் விட்டு விட்டு கனமழை கொட்டி தீர்க்கும். ஒரு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் மறுபடியும் இப்போ நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. எத்தனை நாளுங்க மழை இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரெண்டே நாள் தான், இன்னைக்கும் நாளைக்கு மட்டும்தான் மழை இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் பழையபடி நமக்கு வெயில் வர ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு ரெண்டு நாள் மட்டும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அதிகாலை நேரங்கள் காலையில நல்ல ஒரு பலத்த மழையாக எதிர்பாருங்க. பகல் நேரங்கள்ல வானம் மேகமூட்டமாக, இரவு நேரங்கள் மிதமான மழை, நள்ளிரவு நேரங்கள் அதிகாலையில கூட கனமழை வந்து உறுதியா பதிவாகும். இப்ப முதலாவது நம்ம பார்க்க போறது தென் மாவட்ட பகுதிகள். இன்னைக்கு வந்து கனமழை எங்க அதிகமா இருக்கும்னா திருநெல்வேலி மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடியில் இன்றைக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதனாலதான் நீங்க வானிலை அறிக்கையை கடைசி வரைக்கும் எல்லாருமே கேட்டீங்கன்னா உங்க ஊர்ல மழை வருமா வராதான்னு தெரிஞ்சிடும். நிறைய பேர் கொஞ்ச நேரம் மட்டும்தான் கேட்டு போறீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வானிலை அறிக்கை முழுமையா கேளுங்க. நேற்றைக்கு வந்து மழை குறைவாக இருந்த பகுதியில் இன்றைக்கு மழை அதிகமாக இருக்கும். இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லா பகுதிகள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மழை வருவதற்கான வாய்ப்பு. விருதுநகர், சிவகங்கை, Madurai, திண்டுக்கல் மாவட்டங்களிலும் பரவலாக இன்றைக்கு வந்து கனமழை கொஞ்சம் தீவிரம் அடையும். குறிப்பா விருதுநகர், சிவகங்கையில கூட மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. கனமழையே பெய்யும், கவலையப்படாதீங்க. சேரன் மகாதேவி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் இந்த பகுதிகள்லாம் கனமழையே ரொம்ப தீவிரமா இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை, மற்ற இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கும். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் திருநெல்வேலி, காக்காட்சி, ஊத்து, நாலுமுக்கு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்கும். ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமா நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து ஐந்து சென்டிமீட்டருக்குள்ள இந்த மழை பொழிவுகள் தமிழகத்தில் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கப்படுது. ஆகவே அடுத்ததான் நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள்ல மழை வருமா? கண்டிப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டத்துல பலத்த மழை பெய்யும். காற்றுடைய வேகமும் அதிகரிக்கும். ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை உள்ளிட்ட இடங்கள் கணிசமாக தரை காற்று வேகம் அதிகரிக்கும். அதே மாதிரி மழையும் கொஞ்சம் வலுவான மழை வாய்ப்புகள் காத்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். சில இடங்களில் மிதமான மழையாகவும் சில இடங்களில் கனமழையாகவும் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை தீவிரம் இருக்க போகுது. பெரும்பாலான மாவட்டங்கள்ல உறுதியாக நமக்கு மழை கிடைக்கும். அதனால எல்லா பகுதிகளுமே நமக்கு மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. டெல்டா பகுதிகள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகள் உறுதியாக மழை வாய்ப்பு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பா அதிகரித்து காணப்படும். சில இடங்கள்ல மிதமான மழையா இருந்தாலும் சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். வேளாங்கண்ணி, வேதாரண்யம், நாகூர், கோடியக்கரை, அதுக்கப்புறம் வந்து காரைக்கால், சீர்காழி, தரங்கம்பாடி இங்கெல்லாம் வந்து கனமழை வலுவாக வந்து பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் வலுவான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுது. அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சிராப்பள்ளியில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. கடலோரத்துல மட்டும் வலுவான கனமழை தீவிரமடையும். மற்ற இடங்கள் டெல்டாவில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கப்படுது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் லேசான மழை பொழிவு இருக்கும். ஆனா சில இடங்கள்ல இப்ப இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட அந்த கடற்கரையோர பகுதிகளை நமக்கு வந்து கனமழை கூட எதிர்பார்க்கலாம். சில இடத்துல பார்த்தா கனமழையா இருக்கும், சில இடங்கள்ல மிதமான மழையா இருக்கும். பகுதியா ஒதுக்கி நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வரை வட தமிழக கடலோரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல இன்னைக்கு வந்து மிதமான மழையா இருக்கும். இன்னைக்கு வந்து விட்டு விட்டு மழை இருக்கும். காலையில கொஞ்ச நேரம், அப்புறம் மதியம் கொஞ்ச நேரம், மாலை இரவு நேரங்கள்ல கொஞ்ச நேரம் சொல்லி அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக அந்த உள் மாவட்டங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்க முடியும். சிறிது சிறிதாக விட்டு விட்டு தான் நமக்கு மழை இருக்கும். ஒரே நேரத்துல மொத்த மழையும் கொட்டி தீர்த்துட்டு போகாது. கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை வந்து எல்லா பகுதிகளிலும் கண்டிப்பா வந்து பதிவாகக்கூடும். உள் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அடுத்ததா நம்ம நிறைய பார்க்க போறோம். இன்னும் நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்க தான் போகுது. ஆஹ் உள் மாவட்டங்கள் மட்டுமல்ல, மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, ஒரு பக்கம் அதிகாலை நேர பனிப்பொழிவு, இன்னொரு பக்கம் மாலை இரவு நேரம் மழை வாய்ப்புகளையும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் சந்திக்கும். மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் காலை நேரங்களை விட மாலை மற்றும் இரவு நேரத்துல மழை வாய்ப்பு அதிகமா இருக்கும். இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், தென்காசி, தேனி மாவட்டங்கள், விருதுநகர், இங்கெல்லாம் மாலை இரவு நேரம் மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. இன்னைக்குமே நமக்கு ஆங்காங்கே பரவலாக விட்டு விட்டு மழை பொழிய போகுது. தீவிரமாகும் பனிப்பொழிவு பாருங்க, அதுதான் நம்ம சொல்ல வந்தோம். ஆஹ் நமக்கு வந்து அதிகாலை நேரங்கள்ல இயல்பிலிருந்து நமக்கு வந்து மூன்று டிகிரி செல்சியஸ் முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இயல்பிலிருந்து பனிப்பொழிவு சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிக பனி பனிப்பொழிவு உள் மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சியில இருக்க போகுது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவும் நமக்கு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அதனால நண்பர்களே, நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ப்ராடக்ட் இமேஜ் எல்லாம் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸ்க்ரீன்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இமேஜை கிளிக் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். எல்லா பொருளுமே வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொருளை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த ஃப்ளிப்கார்ட் பேஜுக்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்க டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணி ஆர்டர் நீங்க வந்து பிளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு கூப்பன் டிஸ்கவுண்ட் எல்லாமே அப்ளை ஆகும். ரெண்டு மூணு பொருள் நீங்க சேர்த்து ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கூப்பன் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்ளை ஆகும். ஸோ அதிலே உங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம ப்ராடக்ட்ஸ் வாங்கி நீங்க தொடர்ந்து பயன்பெறுங்க. ஏன்னா உங்களுக்காகவே சிறந்த சேல் வந்து போயிட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.